எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புது வீடு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை Sithalapakkam, அதாவது மேடவாக்கம் பக்கத்தில் இருக்க சித்தாலப்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்க வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா கூட இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டில் என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே ஒரு பைக் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கார் பார்க்கிங் வந்து காமனாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி 3 ஃபேஸ் கனெக்ஷன் தான் உங்களுக்கு. இந்த பார்க்கிங் ஏரியாவில் 6000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது, போரும் இருக்குது. போர் பார்த்தீங்கன்னா 200 அடி போட்டிருக்காங்க. சம்பில் பார்த்தீங்கன்னா வந்து கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ இது வந்து நம்ம என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு. ஹாலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வரும். ரைட் சைடில் ஒரு காமன் பாத்ரூம் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூமு, ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூமு, ஃப்ரண்ட்டில் ஒரு பால்கனி வரும். இந்த வீடை பொறுத்தவரை லேண்டும் approved, building approved. Ground first கட்டியிருப்பாங்க. Duplex house, 2 BHK duplex house வரும். கிச்சனை பொறுத்தவரை எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னிமுல்ல கொடுத்துருப்பாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான். மேலே லேப்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கீழே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. அந்த காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப் அது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆனோன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ஏரியா இருக்கும். ரெண்டு சைடிலும் 2 பெட்ரூம் வரும். ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இது ஸ்மால் சைஸு சில்ட்ரன்ஸ் பெட்ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 by 11 வரும். இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு. சைஸ் பார்த்திங்கன்னா அது வந்து 12க்கு 14 சைஸ் வரும். இதோட அட்டாச்சு பாத்ரூம் வரும். வெஸ்டர்ன் டைப் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி வரும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் தான் கிடைக்கும். இப்போ இங்கே வந்து தனி வீடு, லேண்டும் நமக்கு சொந்தம், பில்டிங்கும் நமக்கு சொந்தமாக கிடைக்கும். இது ரெண்டுமே அப்ரூவ்டு, லோன் போகலாம். இப்போ இந்த வீடு பார்த்திங்கன்னா சித்தாலப்பாக்கத்தில் சிட்டி லிமிட்டுக்குள்ளே தான் வரும். CMDA approved தான். இந்த வீடை பக்கத்தில் தாம்பரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் வரும். சோழிங்கநல்லூர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து 4.5 கிலோமீட்டர் வரும். வேளச்சேரி வந்து 9-10 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா தாம்பரத்துக்கும் சோழிங்கநல்லூருக்கும் சென்டராக வரும். இந்த வீட்டோட Location பார்த்திங்கன்னா உங்களுக்கு TNHB colony Sithalapakkam, மேடவாக்கத்தோட சவுத் சைடில் வரும். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேடவாக்கத்துலேருந்து மாம்பாக்கம் போகிற ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த வீட்டோட Land area பார்த்திங்கன்னா 431 square feet, land approved தான். அதுமாதிரி பில்டிங் பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் வரும். இதுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்திங்கன்னா 63 லட்ச ரூபாய், Negotiable தான், பேசிக்கலாம். இது போக உங்களுக்கு வீடு இடம் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா என்னோடய நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது இண்டிவிஜுவல் house பற்றி உங்களுக்கு தெரியணுன்னா நம்ம சேனலில் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்கள். சேனலில் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச வீடு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வீடை பற்றிய டீட்டெயில் தேவைன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.